Praise the Lord. லூக்கா நற்செய்தி அதிகாரம் 19, இறை வார்த்தை 9. இயேசு அவரை நோக்கி, இன்று இந்த வீட்டுக்கு மீட்பு உண்டாயிற்று, ஏனெனில் இவரும் ஆபிரகாமின் மகனே என்றார். எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவரே, உம்மை துதிக்கிறோம். நீங்கள் புகழும் பேரும் அடைவீர்கள் என்ற தேவனே, எங்களோடு வந்து தங்கும். அறிவு உன் இதயத்திற்கு இன்பம் தரும் என்ற தேவனே, என்னோடு வந்து தங்கும். ஞானம் உன் உள்ளத்திற்கு குடிபுகும் என்ற தேவனே, என்னோடு வந்து தங்கும். நுண்ணறிவு உனக்கு காவலாய் இருக்கும் என்ற தேவனே, என்னோடு வந்து தங்கும். மெய்யறிவு உன்னை காத்து கொள்ளும் என்ற தேவனே, என்னோடு வந்து தங்கும். ஞானத்தை தேடி அடைந்தோர் நற்பேர் பெற்றோர் என்ற தேவனே, என்னோடு வந்து தங்கும். நான் உன் நடுவில் குடி கொள்வேன் என்ற தேவனே, என்னோடு வந்து தங்கும். ஆம், எங்கள் அன்பு தகப்பனே, இன்ற இறை வார்த்தைக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். சக்கேயுவை அழைத்து, இந்த வீட்டிற்கு மீட்பு உண்டு, இவரும் ஆபிரகாமின் மகனே என்றார். ஆம், சக்கேயு மட்டும் ஆபிரகாமின் மகன் அல்ல, நாமும் தான் ஆபிரகாமின் பிள்ளைகளாய், கிறிஸ்துவின் பிள்ளைகளாய், கடவுளின் மகனாய் நாம் இருக்கிறோம், மகளாய் இருக்கிறோம். அன்று சக்கேயுவே விரைவாய் இறங்கி வா என்ற உடனே அவர் தம் பாவத்தை விட்டு, தீச்செயல்களை விட்டு, கோபத்தை விட்டு விட்டு மனம் மாறியவராய் இறங்கி வந்தார். இறங்கி வந்ததால் அவருக்கு கிடைத்த பரிசு, அந்த வீட்டிற்கு, அவருடைய வீட்டிற்கு மீட்பு கிடைத்தது. அதுபோல இன்று நாமும் இவை அனைத்திலிருந்தும் விட்டுவிட்டு நம் குடும்பத்திற்கு இயேசுவிடமிருந்து மீட்பை பெற்று தருவோமா? அதற்காக இந்த இரவு பொழுது நாம் அனைவரும் செபிப்போமா? செபிப்போம். எங்கள் வீட்டுக்கும் மீட்பு தர உம்மை அழைக்கிறோம் ராஜாவே, எங்கள் வீட்டில் உணவருந்த உம்மை அழைக்கிறோம் என்று நாம் ஒவ்வொருவரும் இந்த இரவு பொழுது அவரை நோக்கி செபிப்போமா? நாம் பாவங்களை, குற்றங்களை, குறைகளை, தீச்செயல்களை, கோபத்தை, வீண் பொறாமை, போட்டி, பழிவாங்கு எண்ணம் இவற்றையெல்லாம் நாம் விட்டு விட்டு விலகி வரும்போது நம்மால் நம் குடும்பத்திற்கு மீட்பு உண்டு என்று சக்கேயுவை பார்த்து நாம் தெரிந்து கொள்வோம். நாமும் சக்கேயுவை போல் மனம் மாறியவர்களாக வாழ இந்த நாளில் அழைக்கப்பட்டிருக்கிறோம். அதற்காக செபிப்போம். இந்த இரவு பொழுது ஆண்டவர் உங்களோடும் உங்கள் குடும்பத்தோடும் நிறைய ஆசிரை தருவார் என்ற நம்பிக்கையோடு அனைவரும் செபிப்போமா? விடுகின்ற பொழுது நம் வாழ்க்கை நிச்சயமாக மாறும் என்ற நம்பிக்கையோடு தொடர்ந்து செபிப்போம். இந்த வேண்டலாம் எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக மன்றாடுகிறோம். ஆமேன்.